ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது: அநீதியுள்ள உக்கிரக்காரன் புத்தியாய் செய்தான் என்று எஜமான் கண்டு அவனை மெச்சிக்கொண்டான். லுூக்கா 16:8. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, அநேக நேரங்களில் இந்த உபமானத்தை, இந்த உவமையை நாம் படித்திருந்தாலும் இதை நாம் புரிந்து கொள்ள மிகவும் கடினமான ஒரு காரியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அநேக உபமானங்களில் இந்த உபமானம் மிகவும் கடினமான ஒரு ஆவிக்குரிய சத்தியத்தை நமக்கு கொடுக்கிறது. இதை குறித்து அநேக இடங்களில் நம்ம தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்டிருக்க வாய்ப்புகள் குறைவே. இந்த அதிகாரம் இப்படியாக சொல்லுகிறது: ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனுஷன் இருந்தான். அவனிடம் கணக்கு, அதாவது உக்கிரகக்காரன், அதாவது கணக்கு வேலையை பார்க்கின்ற ஒரு அதிகாரி இருந்தார். அவர் தன்னுடைய எஜமானுடைய ஆஸ்திகள் எல்லாம் அழித்து போடுகிறதற்காக அவர் அநேக காரியங்களை செய்கிறார் என்று எஜமானுக்கு தெரிய வரும் பொழுது அவர் சொல்றார், உன்னுடைய கணக்கெல்லாம் என்கிட்ட ஒப்புவிச்சுட்டு நீ என்ன பண்ணு, இனி எனக்கு கணக்கு ஒப்புவிக்கிற அல்லது என்னுடைய அதிகாரியாய் நீ இருக்க வேணாம் என்று சொல்றார். அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, நான் என்ன பண்ண போறேன், என்னுடைய எஜமான் என்னை வெளியே அனுப்பிச்சிட்டா நான் என்ன பண்ண போறேன், எனக்கு கொத்துகிறதுக்கு தெரியாது, அது கொத்து வேலை அல்லது விவசாயம் தெரியாது, எனக்கு பலன் இல்லை, இறக்கவும் ஏற்றவும் சுமை தூக்குற காரியங்களும் எனக்கு தெரியாது, ஆனால் நான் ஒரு காரியம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உக்கிரக்காரன் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வேளை தள்ளப்பட்ட பொழுது என்னை தாங்கிக் கொள்ள வீடுகளில் ஏற்றுக்கொள்வார்கள், ஒருவேளை ஏற்றுக்கொள்றதுக்கு யாருன்னா இருக்கணும், அதுக்கு நான் என்ன செய்யணும், ஏன்னா இவ்வளவு நாள் நான் இப்படியா இருந்துட்டேன், கணக்கு விஷயத்தில் நான் கடுமையாக இருந்துட்டேன், என்னை வெளியே போனால் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஏற்றுக்கொள்றதுக்கு யாருன்னா வேணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, எஜமானிடம் கடன் பட்டவர்களை அழைத்து உங்களுக்கு கடன் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அதை குறைத்து எழுதி அவர்களை அனுப்பிவிடுகிறார். அப்போனா எஜமான் அவரை வெளியே அனுப்பினாலும் இவர்கள்ட்ட போயிட்டு அவர் என்ன பண்ணுவார், நான் உனக்கு அன்னைக்கு கடன் கம்மியாக எழுதுனல, எனக்கு நீ உதவி செய், என்னை ஏற்றுக்கொள், எனக்கு ஏதாவது நீ உதவி செய்யுன்னு சொல்லிட்டு கேட்பார். ஸோ அந்த எண்ணத்தோடு கூட அவர் இந்த வேலையை விட்டு நான் போயிட்டேன்னா வெளியே போயிட்டா எனக்கு என்ன அப்படின்ற போல, அந்த வெளியே போய் நான் கஷ்டப்படக்கூடாது என்று சொல்லி முன்னாடியே அவர் என்ன பண்றாரு, ஒரு சில ஆயத்தங்களை செய்து வைக்கிறார். அப்ப தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் இந்த உக்கிரக்காரனை போல, இந்த அதிகாரியை போல நீங்களும் நானும் புத்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நீங்களும் நானும் பரலோக ராஜ்யத்தை இழந்து விடக்கூடாது. ஒருவேளை பாவத்தின் விளைவாக நீங்களும் நானும் பரலோக ராஜ்யத்தை இழந்து போயிருப்போமானால், பரலோக ராஜ்யத்திற்கு, பரலோக ராஜ்யத்தினுடைய சுதந்திரவாளியாக அல்லது பரலோக ராஜ்யத்தில் தேவனுடைய பிள்ளைகளாக நாம் பிரவேசிக்க கூடாதபடிக்கு ஒருவேளை நாம் பாவத்தின் நிமித்தமாக புறக்கணிக்கப்பட்டிருப்போமானால் நீங்கள் என்ன செய்ய போறீங்க? பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இந்த கணக்கு ஒப்புவிக்கிற இந்த எஜமானை போல நீங்கள் ஒன்று பண்ணலாம். இந்த அதிகாரியை போல நீங்கள் ஒரு காரியம் பண்ணலாம். என்ன தெரியுங்களா? இப்பொழுதே உங்களுடைய பாவங்களை எல்லாம் நீங்கள் சரி செய்து கொள்ளுங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்புக்கொள்ளுங்க. ஆண்டவரே, நான் இப்படியாக பாவம் செஞ்சுட்டேன். ஆண்டவருக்கு விருப்பமான காரியங்களை நீங்கள் செய்து, ஆண்டவரே நீங்கள் எனக்கு கொடுத்த வாய்ப்புகள், எனக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள், எனக்கு கொடுத்த எல்லா காரியங்களையும் நான் வீணாக நான் செலவழிச்சிட்டேன். நான் பாவியாய், அநியாயக்காரனா, துன்மார்க்கமாக நான் இருந்துட்டேன். இப்போ எனக்கு இந்த பரலோக ராஜ்யம் வேண்டும் ஆண்டவரே. உம்மோடு கூட இணைந்திருக்கிற அந்த அனுபவம் எனக்கு வேண்டும் ஆண்டவரே. எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு நான் ஒன்று பண்ணுவேன், என்னை நான் சரி செய்து கொள்வேன். உமக்கு பிரியமான காரியங்களை நான் செய்வேன். நீர் மீண்டும் என்னுடைய கிரியைகளை பார்த்து என்னை ஏற்றுக்கொள்ளுகிற, என்னை மெச்சிக்கொள்ளுகிற அளவுக்கு நான் என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்வேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஏற்றபடி அந்த அநியாயமாயிருந்த அந்த அதிகாரி, நான் வீட்டுக்கு போனால் என்னை ஏற்றுக்கொள்ளணும், எனக்கு ஃபேவர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்குகளெல்லாம் சரி செய்து வேற குறைவாக எழுதி அவர் அந்த மக்கள்கிட்ட இரக்கம் பெறுகிறார். அப்போ நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் ஆண்டவருடைய பரலோக ராஜ்யத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா, நீங்களும் நானும் அதை சுதந்திரத்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த உலகத்தில் வாழ்கின்ற நாட்களில் நம்முடைய கிரியைகளை நாம் சரி செய்து கொண்டு தேவனுடைய சமூகத்தை நோக்கி பார்க்கும்பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, அந்த அநியாயமான ஆண்டவரே அந்த அதிகாரி, ஆண்டவரே இந்த உலகத்தில் நான் எப்படியாக வாழ்வேன் என்று சொல்லி அதற்கு ஏற்ற ஒரு ஆயத்தத்தை செய்தது போல நாங்களும் ஆண்டவரே இந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து எங்களை மாற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.